இன்றைய பதிவில் போகர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: பச்சை நிற வல்லமையை பணிந்து போற்று, பாங்கான யாருக்கும் பருவம் சொன்னால், மொச்சையாய் மூலமது சக்தியானால், மூவுலகும் சஞ்சரித்து திரியலாகும், கச்ச நிற காயமுமே கனிந்து மின்னும், கசட கன்று ஆறுதளம் தன்னில் தோன்றும், துச்ச நிற வாதமது சொன்னபடி கேட்கும், துரியத்தின் சூட்சுமமெல்லாம் தோன்றும் பாரே அப்படிங் அப்படின்னு பாடலை சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்க உரை: பச்சை நிறமாக நம் தீயை காணும்போது அந்த ஒளியை பணிந்து போற்று. அதை யாருக்கும் சொல்லிக்கொண்டு திரியாதே. சொன்னாலும் நம்பாமல் கொச்சைப்படுத்தப்படுவாய். மூலமான அண்டசக்தி அனைத்தும் புருவ மத்தியில் காண பழகினால் அனைத்து உலகங்களிலும் சென்று திரியலாம். தன்னுடைய உடலும் கழிவுகளெல்லாம் நீங்கி உடலிலுள்ள ஆறு சக்கரங்களும் உணரலாகும். உடலிலுள்ள உறுப்புகள் அனைத்தும் நோயின்றி காத்து கொள்ளலாம். தலையிலுள்ள மூளையின் செயல்பாடுகள் எல்லாம் எப்படி இயங்குகின்றன என்ற விவரமெல்லாம் அறிந்து கொள்ளலாம்.